இப்படி எனக்கு ஒரு பழக்கம் உண்டு. என் அத்தனை துயரையுமே ஒரு புத்தகத்திலோ ஒரு தேநீர்லோ ஒரு பாடல்லோ இப்படி எதுலேன்னு ஒளித்து வைத்து என்னை மீட்டெடுத்து விடுவேன். கடந்து போக கற்றுக்கொள். மாயமான இவ்வுலகில் எல்லா காயங்களுக்கும் நியாயங்கள் தேடிக்கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது. யாதுமாய் நீ.
நம்முடைய குணங்களையே பிறரிடம் தேடுகிறோம். கைரேகை போல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணம் என்பதை அறியாமல்.
இப்போதெல்லாம் நான் எந்த உறவையும் தேடுவதில்லை. தேடுவதை விட்டுவிட்டு தொலைய கற்றுக்கொண்டேன். அனுபவம் பெற்றுக்கொண்டேன். அவரவர் தவறுகள் வெளியே தெரியாதவரை இங்கு எல்லோரும் உலக மகா உத்தமர்கள்தான். பொய்யான அன்பு, பொழுதுபோக்கான பேச்சு, தேவைப்படும்போது தேடல், இதுதான் இங்கு பலரது வாழ்க்கை. யாருக்குமே உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றே அர்த்தம். படிப்பு, பணம், பதவி, புகழ், அந்தஸ்து, அதிகாரம் என்று எத்தனையோ இருந்தாலும் சக மனிதனை மதிக்கத் தெரியாதவன் மனிதனே அல்ல, மிருகத்துக்கும் கீழானவன்.
உன்னை பெற்றவர்களிடம் எப்படி நீ நடந்து கொள்கிறாயோ அப்படியே உன் பிள்ளைகளும் உன்னிடம் நடக்கும். இதில் கிடையாது எந்த விதிவிலக்கும்.
ஒரு ஆண் தன் வாழ்நாளில் வெளிப்படுத்தாத உண்மை தன் மனைவிதான் தன்னுடைய பலம் என்று. அம்மா அப்பா நல்லா இருக்கும்போது ஒரு நல்ல இடத்துக்கு போயிடுங்க, இல்லாட்டி வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். சிரித்துக்கொண்டே நகர்வதால் எனக்கு வலிக்கவில்லை என்று அர்த்தமில்லை, வலிகளை காட்டிக்கொள்ள விருப்பம் இல்லை என்று அர்த்தம். காலூன்றி நடக்கும்போது புரியாத வாழ்க்கை கோலூன்றி நடக்கும்போது தானாக புரிந்துவிடுகிறது.